ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிராமப்புறங்களில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை வச்சு நம்ம எப்படி டேஸ்டியான முருங்கைக்கீரை தண்ணி சாறு வைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு ஐம்பது கிராம் பருப்பு, ஒரு நாலு பல் பூண்டு, நல்லெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எலும்புகளுக்கு, நரம்புகளுக்கு, கண்களுக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே கிடைக்குது. இந்த முருங்கைக்கீரை நமக்கு கிராமப்புறங்களில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்குது. மக்கள் அனைவருமே வாரத்துக்கு இரண்டு முறையாவது இந்த முருங்கைக்கீரையை யூஸ் பண்ணி தண்ணி சாறு வச்சு நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் கண் பார்வை தெளிவு கிடைக்குது, எலும்புகளுக்கு நல்ல ஸ்ட்ராங் கிடைக்குது. ஸோ நம்ம அந்த முழங்கால் வலி, கை கால் வலியிலேருந்து அவஸ்தைப்படுறோம் இல்லையா, அதுலேருந்து வெளிவர்றதுக்கு கூட நமக்கு இந்த முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம், அது ஸ்டீம் போகட்டும். அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாயில் அரிசி களைஞ்ச தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணியில் நமக்கு எல்லா விதமான விட்டமின், மினரல்ஸ், அமினோ ஆசிட்ஸ் எல்லா வகையான சத்துக்களும் இருக்குது. ஸோ அதை தயவு செஞ்சு இதுக்கப்புறம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியுமே வைக்கிற குழம்புகளுக்கு நம்ம தண்ணி யூஸ் பண்ணுவோம். அந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியவே எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு அவ்வளோ ருசியாகவும் இருக்கும், இன்னொன்று ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் அரிசி களைஞ்ச தண்ணி தேவையான அளவு ஒரு இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பழுத்த தக்காளி வேக வச்சுருக்கேன். இது நம்ம வேகிறதுக்கும் அந்த ஸ்டீம் போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ப துவரம் பருப்பையும் நம்ம இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சம் சோம்பு வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சி அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லுலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், ஃபைனலாக தான் கீரை சேர்த்து ஒரு ரெண்டு கொதி தான் வரணும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்கீரை தண்ணி சாறு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம ஃபைனலாக தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஒன் இயர்க்கு தேவையான வடகம் வந்து இந்த வெயில் டைமில் அத்தை ரெடி பண்ணி வச்சுருவாங்க. சூப்பரான வடகம் செய்வாங்க. அந்த வடகத்தை நம்ம ஒன் இயருக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். மேக்ஸிமம் தாளிப்பு எல்லாத்துக்குமே நம்ம இந்த வடகம் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வடகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து நம்ம இந்த கீரை குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த முருங்கைக்கீரை தண்ணி சாறு உங்கள் வீட்லேயும் இதை போல் செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்துக்கு ரெண்டு டைம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட இன்றைக்கி சைடிஷ் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா பிரண்டை துவையல். அந்த பிரண்டை துவையல் எப்படி செய்யணும், அதோட பலன்கள் என்னன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி சண்டே, பட் நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்யலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பிரதோஷம், தென் மகாவீர் ஜெயந்தி. நானும் அத்தையும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். பட் குட்டீஸ்க்கு அது கணக்கு கிடையாது, ஜென்ட்ஸ் கேட்கவே தேவையில்ல. ஸோ அவங்களுக்கெல்லாம் முட்டை பாயில் பண்ணியாச்சு. தென் பிரண்டை துவையல், முருங்கைக்கீரை தண்ணி சார், நானும் அத்தையும் மட்டும் பிரண்டை துவையல் தொட்டு சாப்பிட்ருவோம். ஓகே மக்களே, நன்றி.